ஹாய் நண்பாஸ், பங்குச்சந்தையை பத்தி நிறைய தெரிஞ்சு வச்சிருந்தா மட்டும் போதும் முதலீட்டுல ஜெயிச்சிடலாம்னு நாம நினைக்கிறோம் இல்லையா? ஆனா ஒருவேளை உண்மையான சண்டையே சந்தையில இல்ல, நமக்குள்ளதான் நடக்குதுன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, முதலீட்டோட வெற்றி ரகசியம் சந்தையில இல்ல, நம்ம மனசுக்குள்ளதான் இருக்கு. அது எப்படின்னு இன்னைக்கு பார்க்கலாம். சரி, உங்ககிட்ட ஒரு நேரடியான கேள்வி. பங்குச்சந்தையில உங்களுடைய மிகப்பெரிய எதிரி யாருன்னு நினைக்கிறீங்க? அது திடீர்னு வர்ற மார்க்கெட் சரிவா, இல்ல நம்ம வாங்கின தப்பான பங்குகளா, இல்ல வேற ஏதாவது பெரிய சக்தியா? சும்மா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நம்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம், ஆனா உண்மை இதுதான். நம்மளோட பணத்தை அழிக்கிறது மார்க்கெட்டோட ஏற்ற இறக்கங்கள் இல்ல. அந்த ஏற்ற இறக்கங்களை பார்த்து நம்ம எடுக்கிற அவசரமான முடிவுகளும் நம்மளோட ரியாக்ஷன்ஸும் தான். ஆமா, நம்மளோட மிகப்பெரிய எதிரி வெளியில இல்ல, நமக்குள்ளதான் இருக்காங்க. அது நம்மளோட உணர்ச்சிகள் தான். அப்போ இந்த நமக்குள்ள இருக்கிற எதிரியை எப்படி சமாளிக்கிறது? அதுக்கு நமக்கு உதவுற ஒரு சூப்பர் டூல் தான் நடத்தை நிதி, அதாவது பிஹேவியரல் ஃபைனான்ஸ். இது முதலீட்டை பத்தின நம்ம பார்வையே மாத்த போற ஒரு பவர்ஃபுல் கான்செப்ட். நடத்தை நிதிங்கிறது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்தான். இது சைக்காலஜியையும் ஃபினான்ஸையும் ஒன்னா சேர்க்குது. அதாவது பண சம்பந்தமா நாம முடிவெடுக்கும் போது நம்மளோட உணர்ச்சிகள் நம்மளை எப்படி ஆட்டி படைக்குதுன்னு படிக்கிற ஒரு அறிவியல் இது. மார்க்கெட் விழும்போது ஏன் நாம பயப்படுறோம், ஏறும்போது ஏன் பேராசைப்படுறோங்கிற எல்லா கேள்விக்கும் இதுல தான் பதில் இருக்கு. இங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பாருங்க. பாரம்பரிய நிதி நம்மள ஒரு ரோபோ மாதிரி பாக்குது. அதாவது நாம எப்பவும் கணக்கு போட்டு லாஜிக்கலா தான் முடிவெடுப்போம்னு அது நினைக்குது. ஆனா நடத்தை நிதி உண்மைய ஒத்துக்கிடுது. நாம உணர்ச்சிகள் நிறைஞ்ச மனுஷங்க. நாம வெறும் நம்பர்ஸ மட்டும் பாக்குறது இல்ல, பயம், ஆசை, நம்பிக்கைன்னு பல உணர்ச்சிகளால தான் நம்ம முடிவுகள் எடுக்கப்படுது. இது ஒரு ரொம்ப முக்கியமான பாயிண்ட். முதலீட்டுல ஜெயிக்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு தெரியுங்கிறத விட உங்க உணர்ச்சிகளை உங்களால எவ்வளவு கண்ட்ரோல் பண்ண முடியுதுங்கிறது தான் முக்கியம். அறிவு இருக்கலாம், ஆனா எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா எவ்வளவு பெரிய அறிவாளியா இருந்தாலும் தப்பான முடிவுகள் எடுக்க வாய்ப்பு இருக்கு. சரி, இப்ப நம்ம மனசு நம்ம கூட என்ன மாதிரி தந்திரமான விளையாட்டெல்லாம் விளையாடுதுன்னு சில உதாரணங்களோட பார்க்கலாமா? இது நம்ம பண முடிவுகளை எப்படி பாதிக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டா நாம உஷாராயிடலாம்.
நடத்தை நிதியில இத எமோஷனல் பயஸ்னு சொல்லுவாங்க. சிம்பிளா சொல்லணும்னா, மார்க்கெட் சரியறது மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது இல்லையா, அது வெறும் இருபது சதவீத தாக்கத்தை தான் ஏற்படுத்துது. மீதி எண்பது சதவீத தாக்கம் அந்த சம்பவத்துக்கு நாம எப்படி ரியாக்ட் பண்றோங்கிறத பொறுத்து தான் இருக்கு.
இந்த எண்பது சதவிகித ரியாக்ஷனை இந்த படம் சூப்பரா விளக்குது. பாருங்க, மார்க்கெட் வீழ்ச்சிங்கிறது ஒரே ஒரு நிகழ்வு தான். ஆனா உணர்ச்சி வசப்படுற முதலீட்டாளர் அதை ஒரு பெரிய ஆபத்தா பாக்குறாரு, உடனே வித்துறணும்னு நினைக்கிறாரு. ஆனா பகுத்தறிவுள்ள முதலீட்டாளர் ஆஹா, நல்ல பங்குகள் எல்லாம் தள்ளுபடி விலையில கிடைக்குது அப்படின்னு நினைச்சு வாங்கணும்னு யோசிக்கிறாரு. பாத்தீங்களா, ஒரே நிகழ்வு தான், ஆனா பார்வை மாறினா விளைவுகளும் தலைகீழா மாறிடும்.
இப்போ ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணிக்கோங்க. உங்க போர்ட்ஃபோலியோ இந்த மாதிரி மைனஸ் பதினைந்து சதவீதம் சரிவை காட்டுது. உங்க மனசுல முதல்ல என்ன தோணும்?
நம்மள பல பேருக்கும் முதல்ல வர எண்ணம் இதுதான் இல்லையா? இதத்தான் பீதி கண்ணோட்டம், அதாவது பேனிக் ஃப்ரேம்னு சொல்றோம். ஐயோ நம்ம காசு போகுதேங்கிற அந்த நெகட்டிவ் பார்வை நம்மள உடனே பதட்டத்துல விக்க வச்சிடும். ஆனா இதே மைனஸ் பதினஞ்சு சதவிகிதத்தை இப்படி பார்த்தா எப்படி இருக்கும்? இதுக்கு பேரு வாய்ப்பு கண்ணோட்டம், அதாவது ஆப்பர்ச்சுனிட்டி ஃப்ரேம். பாருங்க, சம்பவம் ஒண்ணுதான், ஆனா உங்க பார்வைய நீங்க பீதியிலிருந்து வாய்ப்புக்கு மாத்தும் போது உங்க முடிவுகளும் உங்க செல்வத்தோட எதிர்காலமும் டோட்டலா மாறிடுது.
நாம இவ்ளோ நேரம் பிரச்சனைகளை பத்தி பார்த்துட்டோம். இப்போ சொல்யூஷனை பத்தி பார்க்கலாம். முதலீட்டுல ஜெயிக்கிறதுக்கு பணம் மட்டும் போதாது, நல்ல குணமும் வேணும்.
முதலீட்டுல ஜெயிக்க என்ன தேவைன்னு நாம பல விஷயங்களை தப்பா நினைச்சிட்டு இருக்கோம். சந்தைய கரெக்டா கணிக்க தேவையில்ல, எல்லா விஷயமும் தெரிஞ்சு வச்சிருக்கணும்னு அவசியம் இல்ல, ஏன் பெரிய எக்ஸ்பர்ட்ஸை விட புத்திசாலியா இருக்கணும்னு கூட அவசியம் இல்ல.
உண்மையில வெற்றிக்கு தேவையான விஷயங்கள் இதெல்லாம் தான். பொறுமை, டிசிப்ளின், கஷ்டமான நேரத்துல அமைதியா இருக்கிறது, நீண்ட கால நோக்கில யோசிக்கிறது, அப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமா உங்க உணர்ச்சிகளை உங்க கட்டுப்பாட்டுல வச்சுக்கிறது. இதெல்லாம் தான் உண்மையான பணத்தை உருவாக்குற சூப்பர் பவர்ஸ்.
இப்போ நாம இந்த பகுப்பாய்வோட கிளைமேக்ஸ்க்கு வந்தாச்சு. நடத்தை நீதியோட பார்வையில உண்மையான செல்வத்தை உருவாக்குற அந்த ரகசிய ஃபார்முலா என்ன?
இதோ அந்த ஃபார்முலா. நாம பொதுவா பணம், நேரம், கூட்டு வட்டி பத்தி தான் யோசிப்போம். ஆனா இந்த ஃபார்முலால ஒரு முக்கியமான டிவிஷன் இருக்கு பாருங்க. உங்கள் உணர்ச்சி பூர்வமான தவறுகள். அதாவது நீங்க எவ்வளவு கம்மியா எமோஷனல் மிஸ்டேக்ஸ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்க செல்வம் பல மடங்கு பெருகும். பயத்துல விக்கிறது, பேராசையில வாங்குறது மாதிரியான தவறுகளை குறைக்கிறது தான் இங்க உண்மையான திறமை.
மார்க்கெட்டோட ரூல்ஸ் ரொம்ப சிம்பிள். அது சுய கட்டுப்பாடு, நிலைத்தன்மை, பொறுமை மாதிரி குணங்களுக்கு ரிவார்ட் கொடுக்கும். அதே நேரம் பயம், பேராசை, பொறுமை இல்லாம இருக்கிறது மாதிரியான உணர்ச்சிகளுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கும். நாம எந்த பக்கத்துல இருக்கணும்னு நாம தான் முடிவு பண்ணணும். ஆஹா, நாம கத்துக்க வேண்டிய கடைசி பாடம் இதுதான். சந்தைய ஜெயிக்கணும்னு போராடுறதை விட உங்க மனசை ஜெயிக்கிறது தான் ரொம்ப முக்கியம். உங்க உணர்ச்சிகளையும் உங்க ரியாக்ஷன்ஸையும் நீங்க கண்ட்ரோல் பண்ண கத்துக்கிட்டீங்கன்னா பணம் தானா உங்களை தேடி வரும்.
ஒரு முக்கியமான குறிப்பு, இங்க நாங்க பகிர்ந்துகிட்ட விஷயங்கள் எல்லாமே கல்வி நோக்கங்களுக்காக மட்டும்தான். இது முதலீட்டு ஆலோசனை கிடையாது. எந்த ஒரு நிதி முடிவையும் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தகுதி வாய்ந்த ஆலோசகர்கிட்ட கலந்து பேசுறது ரொம்ப நல்லது. நன்றி.